இது வரைக்கும் ஒரு 265 ஏரி குளங்களும் ஒரு 1700 கிலோமீட்டர் ஆறு மற்றும் வாய்க்கால்களும், இது அல்லாமல் ஒரு 27 லட்சம் மரக்கன்றுகளும் ஒரு 567 காடுகளும் ஒரு 7 லட்சம் பனை விதைகளையும் வந்துச்சு.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது?
யாழ்ப்பாணம் எப்பவும் போல அழகா இருக்கு. ஆரம்பிச்சேன்.
துபாயில வேற வேலை செய்துட்டு இருந்தேன்,
ஆமா, நான் எனக்கும் இந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்பந்தமே இல்லை.
நிறைய நாள் சுத்தினதுல புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது வந்து வாட்டர் ஸ்கேர்ஸ். தண்ணியே இல்லாம ஊர்ல மக்கள் காலி பண்ணிட்டு போயிட்டு எந்த ஒரு விஷயமே நடக்காம இருந்த இடத்துல நம்ம பண்ண விஷயங்கள்னால தண்ணி வந்து மறுபடியும் அந்த ஊர் வந்து செழிப்பா மாறுறப்போ, முன்னாள் மாணவர்கள் சங்கம் கனடால இருக்காங்க. ஸோ அவங்களும் சேர்ந்து இப்போ புங்குடுதீவு இப்போ நெடுந்தீவு ரெண்டு இடத்துல இருக்க நீர்நிலைகள் சீரமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு
இந்த செயற்திட்டம் எவ்வளவு வருஷம் ஆகும்? இல்ல உடனே செய்திருவீங்களா?
வருஷம்லாம் இல்லை.
இப்ப இன்னொரு கேள்வி என்ன, இந்த செய்யறதுக்கான இந்த செயற்திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அப்ப நெடுந்தீவுக்கும் தண்ணி வந்துடும், நல்ல தண்ணி.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப இந்த வருஷத்துக்குள்ள வந்துருமா இல்ல?
வந்துடும், இந்த வருஷத்துக்குள்ள வந்துடும். நீர்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இங்கே எல்லாமே நல்லா இருக்கும்.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப எனக்கு கூடவே இருக்கக்கூடியவர் மிகவும் பிரபல்யமானவர். ஆனா நானே அதை சொல்றதுக்கு முதல்ல அண்ணாவுடைய தெரிஞ்சு கொள்வோம் கதைச்சு. அண்ணா வணக்கம் அண்ணா. உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் இருக்க பார்வையாளர்களுக்கு.
வணக்கம், நான் நிமல் ராகவன், தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன், தஞ்சாவூர்காரன். ஸோ இந்தியாவில் நீர்நிலை சீரமைக்கும் பணிகளை கடந்த 6 வருடமாக செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ இந்தியா இல்லாமல் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 265 ஏரி குளங்களும் ஒரு 1700 கிலோமீட்டர் ஆறு மற்றும் வாய்க்கால்களும், இது அல்லாமல் ஒரு 27 லட்சம் மரக்கன்றுகளும் ஒரு 567 காடுகளும் ஒரு 7 லட்சம் பனை விதைகளையும் வந்துச்சு. ஸோ பணிகள் தொடர்ந்து நடக்குது.
இது எதுக்காக நான் சொல்லல அண்ணாவே சொல்லட்டும் அண்ணா சொன்னா என்ன, நான் இடைக்குள்ள எல்லாம் விட்டுருவேன் நிறைய விஷயங்கள். நீங்களே சொன்னீங்கன்னா அது சரியான ஒரு விஷயமா மக்கள்கிட்ட போய் சேரும்னு நினைக்கிறேன். இப்ப அண்ணா முதலாவது நான் கேட்கிற விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க தஞ்சாவூர்னு சொல்றீங்க, அங்க எந்த ஒரு ஒரு பேச்சு வழக்கு மொழி இருக்குந்தானே இல்லையா?
ஆமாம், இருக்கும்.
அது இப்படி இருக்க கதைச்சு காட்டுங்க எங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
இல்லை, அது பேசுறப்ப இதுதான், இந்த இப்போ நான் பேசிட்டு இருக்கேன்ல அதுதான், அப்படிதான் இருக்கு.
என்ன அந்த அங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த கோயம்புத்தூர்காரருக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு.
கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசுவாங்க, ஏனுங்க வாங்க போங்க அப்படிம்பாங்க. திருநெல்வேலி தூத்துக்குடி சைடு வந்து மோஸ்ட்லி ஏழை என்னல வாழை வாழை போல அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல வாழை அப்படியா? ஓகே,
சென்னை சைடு வந்து இன்னும் கொஞ்சம் அது வேற மாதிரி, இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசி முடிச்சுருவாங்க. இதோ வா போ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுமையாக சொல்கிற மாதிரிலாம் அங்கே சொல்ல மாட்டாங்க, வந்துன்னு போயினே இரு அப்படிம்பாங்க, அந்த மாதிரி பேசுவாங்க. தஞ்சாவூர் தமிழ், மதுரை தமிழ் மோஸ்ட்லி அந்த தமிழ் சினிமால எல்லாம் வரும்ல, அதுதான்.
அதேதானே. ஓகே, இப்ப நீங்க கதைக்கிற மாதிரியே தான் இருக்க போகுது.
ஆமா,
ஓகே, இப்ப நீங்க சொல்லுங்க அண்ணா, இப்ப உங்களுக்கு யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது?
யாழ்ப்பாணம் எப்பவும் போல அழகா இருக்கு. எனக்கு இது 6th time ஆக்சுவலா. நான் 2019லேருந்து நான் இங்கே வந்துட்டு இருக்கேன். ஸோ முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறையா மாற்றம் இருக்கு. நான் இங்கே வந்து கோவிட் டைமுக்கு அப்புறமும் வந்தேன். அந்த எக்கனாமிக் கிரைசிஸ் இருந்தப்போ நான் வந்தேன். அப்புறம் லாஸ்ட் இயர் நல்லூர் திருவிழாக்கும் நான் வந்தேன். ஸோ எப்பவும் போல் அழகாக இருக்கு.
அழகா இருக்குது. ஓகே, இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம்னா, இப்ப உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த துறை இருக்குதானே, இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட துறை எது காரணத்துக்காக நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, அதற்கா சொல்றீங்களா?
ஸோ நான் வந்து பூர்வீகம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எங்கள் பகுதி தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா ரைஸ் பவுல் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருந்த இடம் வந்து ஒரு புயல்னால பெரிதும் பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு களப்பணிகளில் ஆரம்பித்த பயணம் வந்து அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் அங்கே புரிஞ்சுது. அங்கே இருந்த நீர் அரசியல் புரிஞ்சுது. ஸோ அப்புறம் நான் அதுக்கு முன்னாடி துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு கிரவுண்டில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன்.
அப்ப துபாயில வேற வேலை செய்துட்டு இருந்த நீங்க
ஆமாம், நான் எனக்கும் இந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்பந்தமே இல்லை.
நான் வந்து ஆக்சுவலி சாஃப்ட்வேர் சைடு, நான் படித்தது எலக்ட்ரானிக்ஸ். ஸோ எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
பிறகு எப்படி
இல்லை, அதுதான் அந்த எங்கள் பகுதி வந்து ஒரு புயல்னால பயங்கரமாக பாதிப்பு அடைஞ்சது. ஸோ அந்த பாதிப்புகள் வந்து எல்லாரையுமே ரோட்டில் விட்டுரு. எப்படி சொல்கிறது, எவ்வளோ பெரிய பணம் வச்சுருந்தவங்களும் சரி, ரொம்ப புவராக இருந்தவங்களும் சரி, எல்லாரையுமே வந்து ஒரு புரட்டி போட்டுருச்சு.
ஒரு புரட்டி போட்டுட்டு
ஸோ அதில் வந்து நிறையா விஷயம் நான் பார்த்தேன். எந்த வீட்டுக்கு போனாலும் ஒரு சாவு விழுந்த வீடு மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு நிறையா விஷயம் கண்ணு முன்னாடி நடந்தது. அதில் சில ஏற்றுக்கொள்ள விஷயங்கள் முடியாத விஷயங்களும் இருந்ததுனால மனசு கேட்கல, ரிசைன் பண்ணிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்புறம் தான் அங்கே ஆக்சுவல் பிரச்சனை என்ன, எங்கள் விவசாயிகளுக்கு வேற என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுல அங்கே நிறையா நாள் சுற்றினதில் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி. ஸோ அதனால தான் அங்கே அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இந்த பணிகள்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு அது ஒரு மன நிம்மதியான ஒரு விஷயமா வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், அது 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 நம்ம சில விஷயம் வந்து கன்வே பண்ண முடியாது வேர்ட்ஸ்னால. நீங்கள் வந்து அதுவும் ஒரு சில இடத்துல வந்து தண்ணியே இல்லாமல் ஊர்ல மக்கள் காலி பண்ணிட்டு போயிட்டு எந்த ஒரு விஷயமே நடக்காம இருந்த இடத்துல நம்ம பண்ண விஷயங்கள்னால தண்ணி வந்து மறுபடியும் அந்த ஊர் வந்து செழிப்பாக மாறுறப்போ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது நீங்கள் வந்து எவ்வளோ க்ரோர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாலும் அந்த சந்தோஷங்கிறது கிடைக்கும்.
இப்ப நீங்க முதல் செய்த வேலையை விட இப்ப செய்யறது உங்களுக்கு மனதுக்கு திருப்தியாகவும் இப்படி இருக்குது, சந்தோஷமா இருக்கு.
ஒரு ஒரு வேலையுமே அப்படிதான் இருக்கும். ஓ, நீங்கள் ஒர்க்கில் கேட்குறீங்க. ஆமாம் ஆமாம், 100%. அது அது என்னவோ பணத்துக்காக ஓடுனது தானே. அது என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச வேலையெல்லாம் இருக்காது. ஏதோ ஒரு ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ வேற வழியே இல்லாமல் அந்த வேலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இருக்காது.
பட் இது அப்படி இல்லை. இது ஒரு ஒரு நாளும் நமக்கு புதுசாக இருக்கும். ஒரு ஒரு நாளும் வேற வேற இடத்துக்கு போவோம். நமக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை நம்ம பண்ணுவோம். இப்போ அந்த மாதிரி தான் இந்த இடத்துமே நான் நினைக்கிறேன்.
கட்டாயம். இப்ப இன்னொரு கேள்வி என்ன, இது எனக்கு எழுதுற கேள்வியா இருக்கும். இப்ப நீங்க போய் ஒரு இடத்துல அந்த நன்னீர் வேலை செய்யறீங்களா அப்படின்னா, அந்த இந்த துறைக்கு போறீங்களா, அது நீங்களா விருப்பப்பட்டு போறீங்களா இல்ல உங்களை கூப்பிடுவாங்களா இந்த ஒரு வேலை செய்யறதுக்கு?
இல்லை, ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நானாக தேடி தேடி போனேன். எனக்கு ஒரு சில இடத்துல ஒர்க் பண்ணணும்னு ஆசை. ஸோ அதனால நான் தேடி தேடி போனேன். பட் அதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க்கு வந்து நிறைய இடத்துல ரீச் ஆயிடுச்சு. அந்த இம்பேக்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்டு எங்களோட பகுதிகள்லையும் சரி பண்ணணுன்ட்டு அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பகுதி.
உங்களுடைய வேலைக்கான கேள்விகள் அதிகரிச்சதால அவங்களாவே கூப்பிடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்க யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க தானே?
ம் ம்
இப்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க புங்குடுதீவு கல்லியாறு திட்டத்துக்காக வந்திருக்கிறீங்க.
சார்,
இது நீங்களா வந்திருக்கீங்க இல்ல உங்களை கூப்பிட்டு இருக்காங்களா இந்த திட்டம் செய்யணும் அப்படின்னு சொல்லி?
இல்லை, என்னை இங்கே இன்வைட் பண்ணியிருக்காங்க. சுவிட்சர்லாண்டில் ஒரு இங்கே இருக்க புங்குடுதீவுல இருக்க மக்கள் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எங்கள் பகுதியில் இருக்க நீர்நிலைகள் சரி பண்ணணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் திருப்பி வந்து கனடா முன்னாள் மாணவர்கள் சங்கம் கனடாவில் இருக்காங்க. ஸோ அவங்களும் சேர்ந்து இப்போ புங்குடுதீவு இப்போ நெடுந்தீவு ரெண்டு இடத்துல இருக்க நீர்நிலைகள் சீரமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸோ ஃபர்ஸ்ட்டாக வந்து அந்த கல்லியாறு சீரமைக்கிற பணிகளை ஆரம்பிக்கிறது.
ஓகே. இந்த கல்லியாறு திட்டம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு திட்டமா இருக்காது எப்பவுமே. ஏன்னா அது பெரிய ஒரு நிலப்பரப்பா இருக்குது, நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்ப அதுக்கு நீங்க என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு திட்டம் வச்சிருப்பீங்களா கட்டாயம் உங்க இதுல என்ன செய்யலாம்னு இருக்கிறீங்க அதுக்கான?
ஆமாம். இப்போ கல்லியாரோட கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது அதோட கெப்பாசிட்டிங்கிறது சுத்தமாக காலி ஆயிடுச்சு. தூர்வாராமல் சீரமைக்கப்படாமல் இருந்ததுனால மண் சேர்ந்து சேர்ந்து அந்த லேக்கோட சைஸை வந்து குறைச்சிருச்சு. ஸோ ரோடு, லேக்கு, காணி நிலங்கள் எல்லாமே ஒரே லெவலில் இருக்குது. ஸோ பக்கத்தில் கடல் இருக்கிறதுனால எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த தண்ணிங்கிறது இப்படியே கடலுக்கு போயிடுது.
போயிடுது.
ஆல்சோ கடல் தண்ணி வந்து ரொம்ப நாள் கடலுக்கு தண்ணி போயிட்டே இருக்கிறதுனால இங்கே வந்து ஏரியில் அந்த கல்லியாறில் தண்ணி தங்கவே இல்லை. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா கிரவுண்ட் வாட்டரும் கீழே வந்து உப்பு தண்ணி ஆயிடுச்சு.
ஆயிடுது.
பக்கத்தில் கடல் இருந்ததுனால கீழே வேக்யூம் இருந்ததுனால அந்த தண்ணி வந்துடுச்சு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பண்ண போகிற விஷயங்கள் ரொம்ப சிம்பிள். ஏற்கனவே இருந்த மாதிரி அதை பழைய நிலை கொண்டு போக போகிறோம். மண்ணை தூர்வாரி கரைகளுக்கு கொண்டு வந்துட்டு கொஞ்சம் மண்ணை வெளியில் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிடும். ரோடு, நிலம் இதெல்லாம் வேறு வேறு லெவலில் இருக்கும். லேக் வந்து பள்ளத்தில் இருக்கும், கடல் அந்த பக்கம் இருக்கும். கடலுக்கும் லேக்குக்கும் நடுவில் ஒரு செக் டேம் மாதிரி இருக்கும். ஸோ இங்கே நல்ல தண்ணி வந்ததுக்கப்புறம் எல்லா விஷயமும்
அது உடனே நல்ல தண்ணி ஆயிடுமா? ஏன்னா நிறைய நாள் இருந்திருந்தா அது கீழேயுமே உப்பு தண்ணி ஆயிட்டுது.
இல்லை. இப்போ என்னன்னா ரெண்டு விஷயம் வந்து கொஞ்சம் இப்போ இது நாங்கள் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வாட்டர் சாம்பிள் கலெக்ட் பண்ணிக்க போகிறோம்.
ஆ
பிஃபோர் ரெஸ்டரேஷன் எப்படி இருந்தது, ஆஃப்டர் ரெஸ்டரேஷன் தண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியோட குவாலிட்டி எப்படி மாறுச்சு.
ஓகே.
இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீசல் பண்ண போகிறது வந்து ஒரு மேக்ஸிமம் 2 to 3 feet தான் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே ரொம்ப கீழே போகிறப்ப தான் வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து கலந்து தண்ணியாகுமே தவிர, உப்பு தண்ணியாக மாறுமே தவிர, இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறது வந்து மழை தண்ணி தான், அது ஃப்ரெஷ் வாட்டர் தான்.
ஆ
ஸோ அது பெருசாக வந்து கலங்கள் இருக்காது.
ஓகே. இப்ப இருக்கக்கூடிய இந்த இடத்துல என்ன, இப்ப அந்த மழை தண்ணி, அதாவது இந்த கடல் தண்ணிங்களை வராம பாதுகாக்கணும் தானே, அதுக்கான ஒரு இது செய்வீங்க தானே?
ம் ம் ஆமாம், டேம், செக் டேம் மாதிரி ஒன்று இருக்கும்.
ஓகே. இந்த செயற்திட்டம் எவ்வளவு வருஷம் ஆகும்? இல்ல உடனே செய்திருவீங்களா?
வருஷம்லாம் இல்லை. இப்போ எங்களோட பிளானே என்னன்னா, இப்போ வரப்போகிற மான்சூனுக்கு முன்னாடி பண்ணணும், செப்டம்பருக்கு முன்னாடி பண்ணணும் தான்.
அதுக்குள்ள செய்து முடிச்சிருவீங்களா அப்படியா?
பண்ணணும், அதுதான் வந்திருக்கேன். ஹோப்ஃபுல்லி பண்ணிவிடுவோம்.
இங்கேயே நின்று செய்ய போறீங்களா இல்ல எப்படி
நான் இப்போ வந்துட்டு ஒரு 2-3 ஃபீல்டு விசிட் இருக்கு, முடிச்சுட்டு ஊருக்கு போவேன்.
போயிட்டு
ஜூலை லாஸ்ட்ல வந்துட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான்.
பண்ற மாதிரி இருக்கு? ஓகே. இப்ப இன்னொரு கேள்வி என்ன, இந்த செய்யறதுக்கான இந்த செயற்திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்ற ஒரு இது இருக்கும் தானே?
இல்லை, ஒரு சில அமைப்புகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கோட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் அவ்வளோ செலவு வராது. இப்போ இந்தியாவிலையும் சரி, நான் வேறு வேறு கண்ட்ரிஸ் வேறு வேறு ஸ்டேட்டுக்கும் இப்போ ஒர்க் பண்ண காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ப்ராஜெக்ட் சஸ்டைனபிலிட்டியை தாண்டி ப்ராஜெக்டோட பட்ஜெட் தான்.
ஓகே.
இப்போ அந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வந்து எப்போ தேவை, எப்போ ஒர்க் பண்ணணும், என்ன ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கும், பிளானிங்கும் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக மற்றவங்க கோட் பண்ணுற பட்ஜெட்டோட சில இடத்துல வந்து 10 மடங்கு கம்மியாக இருக்கும் நம்மளோட பட்ஜெட். அதே நேரத்தில் சஸ்டைனபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அது 100% ரொம்ப வருஷம் இருக்கும். ஸோ அதனால சாதாரண மக்களால் கூட அதை செஞ்சிட முடியும். அதனால தான் வந்து நிறையா பேர் என்னை கூப்பிட்றதும் சரி, பண்ண வைக்கிறதும் சரி. ஸோ இங்கேயும் அதே தான் ரெப்ளிகேட் பண்ண போகிறோம். ஏன்னா இது ஆல்ரெடி ரொம்ப நாளாக யாருமே தொடாத இடம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிறப்ப பெரிய பட்ஜெட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பயந்துருவாங்க.
ஓ, பயந்துருவாங்க.
ஸோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் நம்மளால சரி செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்தா மற்றவங்க அவங்களாவே பண்ணிக்குவாங்க.
ஓகே. இப்ப நீங்க புங்குடுதீவை போய் சுத்தி பாத்துருக்கீங்களா? அங்க இருக்கக்கூடிய மக்களை எப்படி இருக்குது அப்படின்னுது?
பார்த்தேன். நான் புங்குடுதீவு வந்து நான் ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தேன். பட் அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அங்கே வந்து ரொம்ப பெரிய நிலமா இருந்திருக்கு. 24,000 குடும்பம் இருந்திருக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அது ஒரு 4,000 வந்துருச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
புங்க மரத்துக்கு வந்து அதிக புங்க மரம் இருந்ததுனால தான் அதுக்கு புங்குடி தீவுனே இருக்குன்னு சொன்னாங்க. கோயில்கள் நிறையா இருந்தது.
ம்.
நான் இங்கே இருக்கவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கப்ப நான் கேட்டது என்ன அப்படின்னு, கோயில்லாம் சரி பண்ணிட்டு இருக்கீங்க, குளத்தை எப்போ சரி பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுதான் தம்பி டார்கெட்டு, கண்டிப்பாக பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. அவங்களும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க. இப்போ ஓரளவு எல்லாருமே ஃபினான்ஷியலாக வெல் ஆஃபாக இருக்காங்க வெளியில இருக்கிறவங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஐடென்டிட்டி அப்படிங்கிறது அவங்க பிறந்த மண்ணு தான். ஸோ அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அவங்களுக்கும் வந்துடுச்சு.
பிறந்தது
சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஆட்களும் கனெக்ட் பண்ணி விட்டுருச்சு. ஸோ நல்லது நடக்கும்.
கட்டாயம். இன்னொரு கேள்வி என்ன, இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த மழைநீர் திட்டம் இருக்கு தானே, நன்னீர் திட்டம், அந்த தண்ணி எவ்வளவு காலத்துக்கு பாவிக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குமா?
புரியல.
வெளியேறு அந்த நீங்க சேமிக்கக்கூடிய அந்த தண்ணீர் இருக்கு தானே, மழை நீர், அது எவ்வளவு காலத்துக்கு பாவிக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்குமா? நாட்கள்?
அது எவ்வளோ நாளைக்கு அந்த இடத்துல தண்ணி இருக்கோ அதை நான் அவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. எங்கண்ட பயன்பாட்டை பொறுத்து அந்த தண்ணீர் இருந்த அளவை பொறுத்து இருக்கு.
இப்போ ஃபர்ஸ்ட் ரொம்ப வருஷமா தண்ணியே இல்லாத இடத்துல நம்ம ஒர்க் பண்றப்போ ஃபர்ஸ்ட் வருஷம்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச காலத்துக்கு இருக்கும். லைக் ஒரு 4-5 months தேங்கி இருக்கும்.
ம்.
ஏன்னா கீழே தண்ணியே இல்லாமல் அது குடிச்சிடும்.
குடிச்சிருமா?
அடுத்த சைக்கிள் பார்த்தா அதோட ப்ராசஸ் ஒரு 20% இன்க்ரீஸ் ஆகும். ஒரு 2-3 சைக்கிளுக்கு அப்புறம் 100%.
இருக்கு,
இப்போ நான் ஒர்க் பண்ண ஏரிகள் நிறைய இடத்துல த்ரூ அவுட் the year தண்ணி நின்றுருக்கு, ட்ரை ஆகாம இருந்துகிட்டே இருக்கும்.
இருந்திருக்குது.
ஓகே. இப்ப நீங்க புங்குடுதீவையும் தாண்டி இப்ப இங்க வந்ததுக்கு பிறகு இப்ப நீங்க நெடுந்தீவுக்கும் போக போறீங்களா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப நெடுந்தீவுக்கு போயிருக்கிறீங்களா இதுக்கு முதல், இனிதான் போக போறீங்களா?
இல்லை, நெடுந்தீவு இன்னும் போகல. நாளை மறுநாள் போகிறேன், சண்டே அங்கே போகிறேன்.
ஓகே. இப்ப நீங்க ஒர்க்கையும் தாண்டி இப்ப இந்த இடத்துக்கு போகணுமே, அங்க என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க பாத்துருக்கிறீங்களா? அதுல நெடுந்தீவுல என்ன இருக்குது?
நெடுந்தீவை பற்றியா? நான் பார்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போக போகிறேன் அப்படின்னா ஸோ அதை பற்றி அனலைஸ் பண்ணிடுவேன்.
ம்
ஸோ அந்த இடம் எப்படி இருக்குது, அதோட டொப்போகிராஃபி எப்படி இருக்குது, மற்ற வேறு என்னென்ன பிரச்சனைகள் அங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் அங்கே இருக்க ஆட்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். தெரியாததை வந்து இன்டர்நெட்டில் பார்த்துப்பேன்.
ஓகே. நெடுந்தீவுலையும் நன்னீர் இல்லை அப்படின்ற ஒரு குறைபாடு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்க ஒரு தனி ஒரு இடமா இருக்குது அந்த இடம்.
ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அங்கே வந்து இப்போது புங்குடித்தீவுல இருக்கிற அளவுக்கு ஃபீஸிபிள் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மொபிலைசேஷன் அங்கே இல்லை.
இல்ல இல்ல. ஆனா ஒரு அழகிய ஒரு குட்டி தீவுன்னு சொல்லலாம், குட்டின்னு சொல்லலாம்.
அழகான இடம். ஆமாம்
அது பெரிய ஒரு தீவு, அழகான ஒரு தீவு.
ஆமாம்,
நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய மக்களுக்கு தண்ணி தான் ஒரு பிரச்சனையா இருக்குது. எல்லாமே அங்க வசதிகள் இருக்குது, எல்லா மக்களுமே நல்ல சந்தோஷமா இருக்குது. ஆனா தண்ணி தான் ஒரு பிரச்சனையா இருக்குது.
ஆமாம்.
அதையும் நீங்க செய்து கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. அங்க எங்க செய்ய போறீங்க அப்படின்ற ஏதாவது இடம் இருக்குதா? செலக்ட் பண்ணி இருக்கிறீங்களா?
இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு போய் பார்க்கணும். அவங்க 2-3 இடம் சொன்னாங்க.
ம்.
அதை போய் பார்த்துட்டு தான் எது ஃபஸ்ட்டு பைலட்டாக சூஸ் பண்ணணும்னு நான் தான் சொல்லணும்.
அப்ப நெடுந்தீவுக்கும் தண்ணி வந்துடும், நல்ல தண்ணி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்ப இந்த வருஷத்துக்குள்ள வந்துருமா இல்ல?
வந்துடும், இந்த வருஷத்துக்குள்ள வந்துடும்.
ஓகே.
அதுதான் பிளானே. இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருந்துட்டோம், ரொம்ப வருஷமா பேசிக்கிட்டே இருந்துட்டோம்.
ம்
அதே மாதிரி ரொம்ப வருஷமா இவங்க பண்ணுவாங்க அவங்க பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்துட்டோம்.
ம்
ரொம்ப வருஷமா இவங்க பண்ணலை அவங்க பண்ணலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்துட்டோம். ஸோ ஆக்ஷன் செயல்னு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்ல, அது கண்டிப்பாக நடக்கும். இன்னும் ஒரு 2 மாசத்துக்குள்ள நிறைய சேஞ்சஸ் இங்கே பார்க்கலாம்.
பார்க்கலாம். அப்ப நீங்களே உங்களோட வாயால சொல்லிடுங்க நெடுந்தீவு புங்குடுதீவு மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை.
நீரின்றி அமையாது உலகுங்கிறது குறள். என்னோட புரிதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகளின்றி அமையாது நீர். இந்த தீவுகளில், சப்த தீவுகளில் இவ்வளோ பிரச்சனை இருந்தும் இத்தனை வருஷமா அந்த தீவுகள் எல்லாமே தன்னைத்தானே காத்துட்டு வந்துருச்சு. ஸோ நம்மளால ஒரு சில விஷயம் மட்டும் அதுக்கு கை கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் இந்த தீவுகள் வந்து எப்படி அழகா இருந்துச்சோ அவ்வளோ அழகா இன்னும் இருக்கும். நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. நிறைய பேர் எங்கேயே இருந்தாலும் அவங்களோட பூர்வீக இடத்த வந்து சரி பண்ணணும்னு நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேரோட அந்த மனசு, அந்த அந்த வைபே வந்து இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன ஒர்க் பண்ண போகிறது ஃபர்ஸ்ட் புங்குடி தீவு நெடுந்தீவாக இருந்தாலும் இது வந்து ஒரு பிகினிங் தான். இது எல்லா இடத்துலையும் ரெப்ளிகேட் ஆகணும். எல்லா இடத்துல இருக்க நீர்நிலைகளையும் சரி பண்ணணும். முன்னாடியே சொன்ன மாதிரி நீரின்றி அமையாது உலகு, கண்டிப்பாக அதை சரி பண்ணிடுவோம். நீர்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இங்கே எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி எல்லாருக்கும்.
ஓகே, நான் இதைத்தான் கேட்கணும்னு நினைச்சேன் உங்கள்கிட்ட. நீங்க நெடுந்தீவு புங்குடுதீவு மட்டும்தானா, இங்க இலங்கை ஃபுல்லா வேற ஏதாவது இடங்கள் இருக்காண்டு?
இல்லை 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 இல்லை, எங்கெங்க பண்ணணுமோ அங்கே எல்லா இடத்துலையும் பண்ணுவேன். நான் இன்னொன்று வவுனியா பற்றிலாம் நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
எங்க
வவுனியா சைடுலாம் ஒரு 5 ஊர் எடுத்துட்டா 2 ஊர் இல்லை 3 ஊருக்கு குளம்ங்கிற பேர்ல தான் முடியுமா ஊர் பேர். ஸோ அந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கலி அங்கே வந்து ஏரிகளும் குளங்களும் அதிகம் இருந்திருக்கு.
இருக்குது
பட் இப்போ அதெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. அங்கேயும் ஒர்க் பண்ணுவேன் கண்டிப்பாக பண்ணுவேன்.
கட்டாயம். இப்ப இன்னொரு கேள்வி என்ன எனக்கு, இது என்னோட தனிப்பட்ட ஒரு கேள்வி.
ம்
இப்ப சிலது ஆக சின்ன இடங்களா இருக்கும் தானே, கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கணும்.
ம்
அப்ப அவங்களுக்கு அதுக்கான இப்ப ஒரு ஆளை கூப்பிட்டு வேலை செய்யறதுக்கான ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்காது.
ம்
ஆனா அப்படியான ஆட்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்களா? இப்ப நன்னீர் செய்து கொடுக்குற அப்படியான வசதிகள்?
என் ஊரே அப்படிதான், சின்ன ஊர் தான் எங்கள் ஊர். அப்படிலாம் இல்லை, எங்கே இருந்தாலும் ஒர்க் பண்ணுவோம். எங்கே தண்ணி தேவை இருக்கோ அங்கெல்லாம் போயிடுவோம், அங்கெல்லாம் வேலை பார்த்துருவோம். ஸோ நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண ஆல்மோஸ்ட் 95% ஆஃப் the places எடுத்துட்டீங்கன்னா யாருமே போகாத ஊர், ரொம்ப அதிகமாக பிரச்சனை இருக்குது, விவசாயிகள் சூசைட் ஜாஸ்தியாக இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்.
இப்போ ராமநாதபுரம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீர் பஞ்சத்துக்கு ரொம்ப பரிச்சயமான இடம் இந்தியாவிலே. அதே மாதிரி வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது நிறைய இடங்கள், ராஜஸ்தான் இருக்குது, குஜராத்தில் ரன் ஆஃப் கட்சின்னு இருக்குது. எல்லா இடத்துலையுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பிளேசஸும் இருக்கும். இதை தாண்டி வந்து குட்டி குட்டி கிராமங்கள், குட்டி குட்டி ஊரும் இருக்கும். அது ஆனால் பெருசாக யாருமே போக மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த தமிழ்நாட்டில் வந்து கோஸ்டல் ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா மீனவ கிராமங்கள் இருக்கும், அங்கெல்லாம் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்லேயும் ஒரு 20 இடத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்கும். ஸோ எங்கெல்லாம் தண்ணி தேவையோ அங்கெல்லாம் போவோம், ஒர்க் பண்ணுவோம்.
உங்களுக்கான ஒரு ஆசை இருக்கு தானே, இந்த இடத்துல போய் நான் வேலை செய்யணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்குதா?
இல்லை, எல்லா இடத்துலையுமே ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி வந்து எனக்கு இலங்கை வந்து ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. 2018-19லேருந்து இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டே இருக்கும். ஆல்மோஸ்ட் 2020ல் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா கோவிட் வந்துருச்சு. அடுத்த வருஷமும் கோவிட், அப்புறம் அந்த எக்கனாமிக் கிரைசிஸ்லாம் வந்ததுனால கண்டினியூ ஆகலை. பட் நிறையா ட்ரை பண்ணோம் அந்த டீம் எல்லாருமே சேர்ந்து. பட் இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து வருது அப்படிங்கிறப்போ இந்த 5 வருஷமா பேக்கப் மாதிரி நினச்சிக்கிட்டு இது இன்னும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணணுமோ பண்ணிடலாங்கிறது தான் நம்ம.
ஓகே, இது உங்களுடைய கனவு, மற்றவர்களுடைய ஒரு தேவையாக இருக்குது.
ஆமாம்,
கட்டாயம் உங்களுடைய கனவு நிறைவேறுது. இப்ப மக்களுடைய ஆசையும் நிறைவேறணும், அவங்களுடைய தேவைகளும் பூர்த்தி ஆகணும் என்றுதான் எங்களோட ஆசை. உங்களுடைய வேலைகள் எல்லாமே நல்லபடியாக நடந்து மக்களுக்கு நல்லது நடக்கணும் என்றுதான் எங்களோட ஆசை. நல்லபடியா வேலையை தொடங்குங்கன்னா வடிவா எல்லா இடமும் பாருங்க சுத்தி. உங்களுடைய சேவை எல்லாருக்குமே தேவை, தொடர்ந்து செய்துட்டு இருங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். இந்த காணொலி எல்லாரும் பார்த்து எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்க. ஏனென்றா இப்படிப்பட்டவர்கள் எல்லோருக்குமே தேவைப்படுகின்றார்கள். உங்களுடைய ஊர்கள்லையும் இப்படியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா தயவு செய்து அண்ணாவை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய ஊருக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா நிறைய மக்கள் தண்ணி இல்லாத பிரச்சனையாக இருக்கணும், எல்லா வசதியும் இருந்துமே தண்ணி இல்லாம இருக்கணும். உதாரணத்துக்கு புங்குடுதீவுல எல்லா வசதியுமே இருக்குது, ஆனா தண்ணி தான் இல்லாம இருந்தது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, நல்ல ஒரு முடிவெடுத்து இப்ப அண்ணாவையும் கூப்பிட்டு அதுக்கான ஒரு தீர்வு வழங்கணும். அது மட்டும் இல்லாம நெடுந்தீவு கூட இப்படி உங்களுக்கு கூட ஊர்கள் இருக்கிற ஆட்களுக்கும் நீங்க தொடர்பு கொண்டு அண்ணாவை கட்டாயம் கூப்பிட்டு எல்லாருக்கும் உதவி செய்யணும்ன்றதுதான் எங்களுடைய நோக்கமா இருக்குது. இனி எல்லாருமே சந்தோஷப்படுங்க, நெடுந்தீவுக்கும் புங்குடுதீவுக்கும் நல்ல தண்ணி வரப்போகுது அப்படின்றதுதான். இது எல்லாருக்குமே நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. நன்றி அண்ணா. நன்றி நன்றி.